ஹாய், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நான் வந்து வறுத்தரைச்ச சிக்கன் செஞ்சுருந்தேன். அதுதான் எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவாட்டு போட்டிருக்கேன். எங்கள் மாமியார் தான் ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு எல்லாமே சேர்த்து ஒரே பிளேட்டில். நான் அப்படி இல்லை, தனித்தனியாக தான் வைப்பேன். அவங்க ரெடி பண்ணி வெட்டி வச்சுட்டாங்க. நான் லேட்டாக தான் வந்தேன். நம்ம வந்தாலும் நம்ம சமையல் திறமையை காட்டுவோன்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி முத வந்து பச்சை மிளகும் உள்ளி, இன்னும் கொஞ்சம் கூட உள்ளி வெட்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பு நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அந்த உள்ளி வதங்குறதுக்காக, சரி எங்கள் அம்மா சொல்லி தந்திருக்காங்க, அப்போ கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக வதங்கணும், கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடி மட்டும் லைட்டாக போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வெட்டி வச்சுருந்தாங்கல்ல, எல்லாம் போட்டு பெருசாக இது எங்கள் மாமியார் வந்து கருவேப்பிலை சேர்ப்பாங்க பார்த்துக்கோங்க. முன்னாடி உள்ளவங்க நல்லா கருவேப்பிலை, இப்போ உள்ளவங்க ரொம்ப நம்ம கருவேப்பிலை இந்த சிக்கனில் சேர்க்க மாட்டோம். இந்த மல்லி இலை, புதினா இலை, அது இவங்க கருவேப்பிலை இருந்தனால கருவேப்பிலை போட்டு அது ஆல்ரெடி தக்காளி கூட வெட்டி வச்சுருந்தாங்க, அதையும் போட்டுட்டேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாங்கள் வீட்டிலே பண்ணி வச்சுருக்கோம். செஞ்சு வச்சதையும் போட்டு எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நல்லா நல்லா அதை வந்து வ வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அப்புறம் நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கன், காலைல உள்ள ஃப்ரெஷ் சிக்கன் தான் அப்படியே எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பு, ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இந்த செகண்ட் டைம் கொஞ்சம் உப்பு கூட உப்பு போட்டு தண்ணி ஊற்றலை. அதுக்கப்புறம் நினச்சி குழம்பு தானே வைக்கிறோம், ரோஸ்ட்டுனா தண்ணி ஊற்றிருக்க மாட்டேன், அதே சிக்கனில் அந்த தண்ணியிலே வெந்திருக்கும். இப்போ இருந்தாலும் குழம்பு வைக்கிறதுனாலதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கரம் மசாலா பொடி வீட்டில் பொடிச்சு வச்சுருக்கோம். கன்னியாகுமரி போகும்போது இந்த ஒரு பாக்கெட்டில் வச்சு விற்பாங்களே, பட்டை கிராம்பு அதெல்லாம் பொடிச்சு வச்சுருந்தோம். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுட்டேன். அதை வேக வச்சுட்டு தேங்காய் துருவுறது, அது பெரிய ப்ராசஸ். என்ன தேங்காய் துருவு ரொம்ப கஷ்டமான வேலை எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கை காலெல்லாம் அடி வாங்கிடும். அப்புறம் இடியப்பத்து மாவை வந்து மாமியார் வறுத்து வச்சோம். அது வரைக்கும் வெறும் நார்மலாக சிக்கன் குழம்பு பண்ணலான்னு, அதுக்கப்புறம் தான் வறுத்தரைச்ச சிக்கன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு சட்டியில் அங்கே சிக்கன் வந்துட்டு வந்து இன்னொரு சட்டியில் தேங்காய் திருவின தேங்காயும் போட்டு கொஞ்சம் சோம்பு, இது அப்படின்னா அந்த இது பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி தான், காரம் கம்மியாக போடலான்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு நல்ல மிளகு, ஒரு பத்து நல்ல மிளகு போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் அதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். போட்டு கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதை அரைச்சி பேஸ்ட் எடுத்துகிட்டு ஆல்ரெடி மூடி போட்டு வேக வச்சுருந்தாலும் பார்த்திங்களா, தண்ணி ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருந்தாலும் நல்லா தண்ணியாக நின்று வே வெந்தது. அப்புறம் அந்த அரைச்ச மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் கூட ஒரு கப்பு கூட தண்ணி ஊற்றி அந்த மிக்ஸி ஜாரெல்லாம் கழுவி எடுத்து ஊற்றி லாஸ்ட்டாக ஃபைனலைஸாக அதுக்கு எதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கவனிங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை வீட்டில் தெரியாமலே ஊற்றுறது முன்னாலேருந்தே எனக்கு ஒரு பழக்கம். லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி லைட்டாக அந்த இது ஜி பெருஞ்சீரக பொடி நம்ம ஆல்ரெடி அரைச்சும் போது இருக்கும், லைட்டாக அந்த பொடியும் சேர்த்து வச்சுட்டேன். அப்புறம் இது வந்து இடியப்பம் மாவு காலையில் ரெடி பண்ணிட்டு இருந்தோம் சண்டே பார்த்தீங்களா. அப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு எங்கள் மாமியார் இடியப்பம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த சுற்றுறது தான் வராது, கறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்ற மாதிரி எல்லாம் மாவெல்லாம் பிசைய தெரியும். இடியப்பமும் சிக்கனும் காம்போ நல்லா இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இடியப்பத்துக்குன்னு இல்லை, எந்த இதுக்குமே சிக்கன் எப்போவுமே நமக்கு சிக்கன்னாலே பெஸ்ட்டு தானே. சிக்கன் ரொம்ப எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் சிக்கன் எல்லோரும் சாப்பிடுவோம். சிக்கன் அறுத்தரைச்ச சிக்கன் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு இடியப்பத்தை வச்சு நடுக்க நிறைய குழம்பு ஊற்றி சிக்கன் பிடிச்ச பீஸ் சிக்கனை வச்சு சாப்பிடும்போது அப்படி இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சிக்கன் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா subscribe, like. Tata, thank you.